இது என்னது? லிஃப்ட் இருக்கு. சரி, இது அமுக்குனா எங்கே போக முடியும்? பர்பிள் சாவி கீழே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதை எடுத்துகிட்டு வருவோம். இருங்க இருங்க, பர்பிள் சாவி இங்கே தானே பார்த்தோம். புரோக்கன் கீயா உடச்சிட்டானா இவன்? டேய் போடா, மறுபடியெல்லாம் நீ வந்தேன்னா அவ்வளோதான் உனக்கு. மறுபடியும் லிஃப்ட்டு போய் பார்ப்போமா? போ, மறுபடியும் மேலே போவோம். என்னாலாம் வர முடியாதுப்பா மறுபடியும். போங்கடா, நான் மேலே போகிறேன். என்ன லிஃப்ட்டு ஒர்க் பண்ணுது?
Oh shit. Here we go again.
ஏய், இந்த வாட்டி வேற ஏதோ இருக்குடா. இந்த டிவியெல்லாம் பார்க்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிவியெல்லாம் பார்க்காம எப்படா போகிறது? ஏய், டிவியை பார்க்காத, டிவியை பார்க்காத, டிவியை பார்க்காத, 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 ஐயையோ பார்க்காத. ஏய், இங்கே இருக்கான்டா தம்பி. ஓய் குட்டிமா, புஜ்ஜிமா, செல்லக்குட்டி, அம்முக்குட்டியா.